எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு power track Euro forty two plus இதோட ஆஃபர்ஸு டீட்டெயில்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையாக என்னென்னு பார்ப்போம். புதுசாக லான்ச்சாக இருக்குங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு power track Euro forty two ப்ளஸ்ஸுங்க. Escort நிறுவனத்திலேருந்து இந்த டிராக்டரை அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஹெச்பி கேட்டகரி வருங்க. இந்த power track Euro forty two ப்ளஸ்ஸோட special feature பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஷிஃப்ட் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. பட் ப்ளஸ் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு ஆப்ஷன் இருக்குங்க. மொத்தம் உங்களுக்கு சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் சைஸ் உங்களுக்கு பதிமூணு சைஸாக இருங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு உங்களுக்கு சைடு ஷிஃப்ட் கீர் ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான டிராக்டர் இருக்குங்க. மற்றும் மற்ற டிராக்டரை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டிராக்டர் கேட்டகரியில் நல்ல ஒரு மைலேஜ், நல்ல ஒரு இழுவல் தரக்கூடிய வண்டிங்க. இன்ஜின் உங்களுக்கு நல்ல ஒரு கூலண்டு, எந்த ஒரு ஹீட்டு இஷ்யூவும் இருக்காதுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்குங்க. பேலர் யூஸ் பண்ணுறப்ப ஃப்ரண்ட் லிஃப்டிங் ஆகிற அந்த பிரச்சனையும் இந்த டிராக்டரில் உங்களுக்கு இருக்காது. மற்றும் இந்த டிராக்டரோட டாப் ஸ்பீடு பற்றி உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீட் இருக்குங்க. வண்டியோட கேட்டகரி வந்து உங்களுக்கு ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. நான் உங்களுக்கு ஃபுல் ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஹெச்பி வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சமான அவுட்புட் வருங்க. மற்றும் உங்களுக்கு பிடிஓட ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு புள்ளி நாலு ஹெச்பி பிடிஓ ஹெச்பிங்க. உங்களுக்கு அதிகப்படியான பிடிஓ ஹெச்பி இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு செம்மையாக இருக்குங்க. மேலும் இந்த டிராக்டரோட கீர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்வேர்டு எட்டு கீரு, ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கீரு, உங்களுக்கு மொத்தம் உங்களுக்கு எட்டு ரெண்டு பத்து கீரு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi plate oil immersed disc brake கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு பிரேக்கோட உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு உங்களுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுங்க. டியூவல் கிளச்சு பவர் ஸ்டேரிங்கு உங்களுக்கு பிடிஓ ஸ்பீடு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்பீடாக இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு இந்த டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறு கிலோங்க. லிஃப்டிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. மேலும் நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருப்பதி டிராக்டர்ஸில் இந்த டிராக்டருக்கு உங்களுக்கு இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆஃபராக உங்களுக்கு ஆஃபர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதோட ஆஃபர் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதினஞ்சு ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்குள்ளே இந்த டிராக்டர் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஒரு தங்க நாணயம் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க.
மேலும் டிசம்பர் மாதம் சிறப்பு தள்ளுபடியாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விற்கக்கூடிய டிராக்டரை ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு வரைக்கும் இந்த டிராக்டரை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த டிராக்டர் மேலும் உங்களுக்கு ஐம்பு ஒரு லட்ச ரூபா தள்ளுபடியில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த டிராக்டரை உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கினா இந்த டிராக்டரை உங்களுக்கு புக் பண்ணுங்கள். இந்த பதினஞ்சாந்தேதிக்குள்ளே புக் பண்ணால் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு தங்க நாணயமே கொடுக்குங்க. காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பதி டிராக்டர்ஸுங்க, பவர் ட்ராக் டீலருங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுக்கு வேறு ஆஃபர்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம சேனல் நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணலாங்க.